பிரபல நடிகையும் அரசியல் தலைவருமான கங்கனா ரனாவத் தன்னை பற்றி சமூக வலைத்தளங்கள்ல பரவி வரும் சில வதந்திகளுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. நான் மாட்டிறைச்சி அல்லது வேறு எந்த வகையான சிறப்பு இறைச்சியும் சாப்பிடுவதில்லை. என்னை பற்றி முற்றிலும் ஆதாரமற்ற வதந்திகள் பரப்பப்படுவதை வெட்கக்கேடானது அப்படின்னும், நான் பல தசாப்தங்களாக யோகா மற்றும் ஆயுர்வேத வாழ்க்கை முறையை ஆதரித்து வர, இனி உங்களுடைய அத்தகைய தந்திரங்கள் வேலை செய்யாது, என் இமேஜை கெடுக்க முடியாது அப்படின்னு நடிகை கங்கனா ரனாவத் அவர்கள் ரொம்பவே ஆவேசமாகவும் அப்படி ட்வீட் ஒன்றும் போட்டிருக்காங்க. என் மக்களுக்கு என்னை தெரியும், நான் ஒரு பெருமைமிக்க ஹிந்து என்பது அவங்களுக்கு தெரியும், அவர்களை தவறாக வழிநடத்த முடியாது, ஜெய் ஸ்ரீராம் என்று தனது எக்ஸ் பக்கத்துல எழுதியிருந்தாங்க. அவருடைய இந்த பதிவுக்கு பலரும் ஆதரவு தெரிவித்தும் வராங்க. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு பதிவை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பல கேள்விகளும் எழுந்து வருது. தான் மாட்டிறைச்சி சாப்பிடுவதாக நடிகை கங்கனா ரனாவத் ஒரு முறை கூறியதாக காங்கிரஸ் தலைவர் விஜய் வண்டேன்வார் குற்றம் சாட்டிய இரண்டு நாட்களுக்கு பிறகு இந்த அறிக்கையை கங்கனா ரனாவத் வெளியிட்டிருக்காங்க. ஒரு பேரணியில பேசிய மகாராஷ்டிரா மாநில சட்டசபையினுடைய எதிர்க்கட்சி தலைவரான வடேடிவார் நடிகை கங்கனா ரனாவத் மாட்டு இறைச்சி விரும்புவதாகவும் அதை சாப்பிட்டதாகவும் தனது எக்ஸ் தளத்துல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குறிப்பிட்டதாகவும் கூறியிருந்தாரு. இந்த நிலையில தான் அவருடைய அந்த பதிவுக்கு தான் இப்போது கங்கனா ரனாவத் பதிலடி கொடுத்திருக்காங்க. சமீபத்தில் அரசியல்ல இருந்த கங்கனா ரனாவத் Himachal Pradesh ல உள்ள மண்டி மக்களவை தொகுதியில பாஜக வேட்பாளராகவும் களமிறங்கியிருக்காங்க. வரவிருக்கும் லோக்சபா தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தயாராகுவதற்கான அவருடைய அண்மையில அப்படி ரோட் ஷோ ஒன்று நடந்திருந்தது. ஹிமாச்சல் பிரதேசத்துல கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த நடிகை கங்கனா ரனாவத் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் பாலிவுட் உலகில் பயணித்து வராங்க. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான தாம் தூம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான சந்திரமுகி டூ ஆகிய இரு படங்கள் தான் இவங்களுடைய நேரடியாக தமிழ் படத்துல நடித்தது அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.